கடகராசி என்பவர்களுக்கு ஜூலை மாதம் எப்படின்னு பார்க்கலாமா? கடகராசிக்கு குரு பகவான் அனுகூலம் இல்லாமல் இருக்காரு. மாதத்தின் முற்பகுதி சூரியனும் அனுகூலம் இல்லாமல் இருக்காரு. சூரிய பகவான் குடும்பாதிபதியும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு முன்னேற்றத்தை கொடுக்காத அளவுக்கு இருக்காருன்னு வச்சுங்க. அப்போ மாதத்தின் முற்பகுதியோட பிற்பகுதி இன்னும் டாப்பாக இருக்கும். சனி பகவான் நமக்கு எப்படி வந்து அஷ்டமத்திலிருந்து இப்போ பாக்கிஸ்தானத்தில் போயிட்டாரோ அதே மாதிரி ராகு அஷ்டமத்தில் வந்துட்டாரு. சிரமமான பலனை கொடுப்பாரா? நிச்சயமாக தரமாட்டார். சனி அஷ்டமத்தில் இருந்தால் சிரமம், ராகு அஷ்டமத்தில் இருந்தால் சிரமம் எங்கேயுமே கிடையாது. என்ன சொல்ல போனால் கேம்பஸ் இன்டர்வியூ அட்டன் பண்ணி நல்ல வேலை கிடைக்கும், பயப்படாதீங்க. திருமணம் தடையுள்ளவர்கள் திருமணம் நடக்கும். திருமணமானவர்கள் குழந்தை பாக்கியத்திற்கு வேண்டிய குரு பகவான் 12ஆம் வீட்டில் இருந்தாலும் கூட காலதாமதமான குழந்தை கொடுத்தாலும் கண்டிப்பாக குழந்தைகளை குறிப்பாக குரு மாற்றத்திற்கு பிறகு நிகழக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அதற்கு அடுத்தபடியாக பெற்றோர்களை பேணி காக்க வேண்டிய அவசியம் இருக்கும். மருத்துவ ரீதியான சின்ன சின்ன உபாதைகளை நாம் சந்திக்க, ஏன்னா செவ்வாய் மருத்துவக்காரர் கடகராசிக்கு ரொம்ப சிறப்பானவர். வணக்கம் நேயர்களே, கடகராசி என்பவர்களுக்கு ஜூலை மாதம் எப்படின்னு பார்க்கலாமா? இப்போ ஜூலை மாதம்னு எடுத்துக்கிட்டால் கடகராசிக்கு இயல்பான உள்ள மாதமே ஜூலை தான், ரொம்ப சிறப்பு. கடகராசிக்கு அதிபதி பகவான் சந்திரன். அவர் இந்த நியாயமாக மாதம் பிறக்கும்போது சிம்மத்தில் இருக்கும்போது தான் பிறக்குது. கடகராசிக்கு 12ஆம் வீட்டில் குரு பகவான், கடகராசிக்கு 9ஆம் வீட்டில் சனி பகவான். தேசாச்சாரங்கும்போது கடகராசிக்கு இன்னும் அஷ்டம சனி முடிஞ்சிருச்சா இல்லையாங்கிற ஒரு கேள்விகள் சில மாவட்டங்களில் இன்னும் இந்த சனி பயிற்சியை வந்து திருநள்ளாறு சனி பயிற்சி அடிப்படையாக வச்சுருக்கிறவங்க அவங்க வந்து இன்னும் அஷ்டம சனின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு தான் இந்த விஷயத்தை சொல்கிறேன். உங்களுக்கு அஷ்டம சனி இல்லை, உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் வந்தாச்சு. இப்போ பாக்கியஸ்தானத்தில் வரும்போது கடகராசிக்கு நல்லது தான் நடக்கணும். அதேமாரி ராகு பகவான் 8ல் இருக்கிறாரு சார், 2ஆம் இடத்துல கேது இருக்கிறாரு, 2ல் செவ்வாய் இருக்கிறாரு. கடகராசிக்கு யோகாதிபதியே செவ்வாய் தான். அப்போ யோகாதிபதி 5 10க்கு வேண்டியவர் 2ஆம் வீட்டில் கேதுவோடு சம்மந்தப்படும் போது நம்ம அறிவாற்றுனால நம்ம வருமானம் தெரியலன்னு சொல்லப்போனால் ஷேர் மார்க்கெட்டு, ஸ்பெகுலேஷன் பிஸ்னஸ், இந்த மாதிரி மணிலெல்லாம் பிரமாதமான ஒரு சூழலை உங்களுக்கு இதுவரையிலும் தந்துட்டு இருக்கோம். இந்த காலகட்டத்தில் நம்ம கவனமாக இருக்க வேண்டிய கட்டாயம் கடகராசி என்பர்கள் மட்டும். ஏன் அப்படின்னா தொழில்காரனோட கேது பகவான் சேர்றாரு. கேதுவோட சேரக்கூடிய செவ்வாய் ரெண்டு சமபலம், ஒரே டேஸ்ட் உள்ளவங்க தான். என்ன செவ்வாய்க்கு என்ன பலனோ அதே தான் கேதுக்குன்னு ஜோதிடத்தில் சொல்லுவாங்க. ஆனாலும் கூட இப்போ நம்ம என்ன நினைக்கிறோம், கடகராசியை பொறுத்தவரை கடகராசிக்கு குரு பகவான் அனுகூலம் இல்லாமல் இருக்காரு. மாதத்தின் முற்பகுதி சூரியனும் அனுகூலம் இல்லாமல் இருக்காரு. இப்போ சூரியன் 17ஆம் தேதிக்கு மேலே இங்கே வராருன்னு வச்சுங்க. அப்போ அந்த சூழல் நமக்கு என்ன எடுக்கும் அப்படின்னா நியாயமாக குடும்பஸ்தானத்தில் வரும்போது இன்னும் வலுவான ஒரு அமைப்பை தரக்கூடிய சூழல் இருக்கும். இப்போ இதெல்லாம் கடகராசியை பொறுத்தவரை நம்ம என்ன எதிர்பார்க்கிறோம், வெற்றி வாய்ப்பை நமக்கு நிர்ணயிக்கக்கூடியதாக கடகராசி இருக்கணும். என்ன வேணும்? இப்போ பொருளாதாரத்தில் மேம்பாடு அதிகமாக இருக்கணும். பொருளாதார மேம்பாடு கடகராசிக்கு ஜூலையில் எப்படி இருக்கும் கேட்கும்பொழுது, இப்போ நம்ம கடகராசின்னா என்னென்ன வச்சுக்கோ, புனர்பூசம் 4ஆம் பாதம், பூச நட்சத்திரம், ஆயிலிய நட்சத்திரம் கடகராசின்னு சொல்கிறோம். இப்போ பூச நட்சத்திரமாக இருக்கும்போது சனி அதிபதியாக பெறுறாரு, ஆயிலிய நட்சத்திரமாக புதன் அதிபதியாக பெறுறாரு, புனர்பூசமாக இருந்தால் குரு அதிபதியாக. இந்த புனர்பூசத்துக்கு குரு அதிபதியாக இருக்கும்போது 4ஆம் பாதம் கடகராசி புனர்பூசம் வந்து 12ல் போகும்போது குரு அனுகூலம் இல்லை.
ஏன்னா நட்சத்திராதிபதி உங்களுக்கு அவர் தான். அவர் அனுகூலம் இல்லாத பொழுது எந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு பெனிஃபிட்டபிளாக இருக்கும் ஒன்று. அப்போ அதற்கு அடுத்து சூரிய பகவான் குடும்பாதிபதியும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு முன்னேற்றத்தை கொடுக்காத அளவுக்கு இருக்காருன்னு வச்சுங்க. அப்போ மாதத்தின் முற்பகுதியோட பிற்பகுதி இன்னும் டாப்பாக இருக்கும். பிற்பகுதின்னா என்ன? சரிபாதி. ஏன்னா தமிழ் மாதத்தில் எப்போ தமிழ் மாதத்தை அடிப்படையாக வச்சு தான் சூரியன் மாற்றம் ஏற்படும். அப்போ தமிழ் மாதத்தில் முதல் 15 நாளைக்கு நியாயமாக மிதுனத்தில் இருப்பார். கடகராசிக்கு மிதுனங்கிறது 12ஆம் வீடு. அப்போ ஜென்மத்தில் வரும்போது இன்னும் சிறப்பான ஒரு சூழல் கொடுப்பார். 12ஐ விட ஜென்மத்தில் வரும்போது சூரிய பகவான் அவர் உங்களுக்கு என்ன, 2ஆம் வீட்டுக்காரன் தனக்காரகன். தனம்னா செல்வம், வாக்குக்கு வேண்டியவர், வாக்கு பலிக்கும், இன்னும் சொல்லப்போனால் பிரகாசத்தை கொடுக்கும். அதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இதுதான் இந்த ஒரு அமைப்புகள் கடகராசிக்கு சிறப்பான ஒரு பலனை தரக்கூடியதாக இருக்கு. இப்போ ராகு 8ல் இருக்கலாமே, இருக்கலாமா? தாராளமாக இருக்கலாம், ஒன்றும் குறையே இல்லை. ராகு 8ல் இருந்தால் என்ன? அப்போ கிரக ரீதியாக ராகு பகவான் 8ஆம் வீட்டில் ஜனன ஜாதகத்தில் இருந்தால் ராகுகதிகள் சொல்லுவோம். பொதுவாக ராகுகதிகள் சொல்றதுனால ஒன்றுமே இல்லை. அது ராகுகதிகளை பற்றி நிறைய பேசிட்டேன், அது ஏற்கனவே வீடியோ விட்டு அதை விட்டுருங்க. இப்போ இந்த சூழலில் நமக்கு எப்படி இருக்கணும்? கடகராசிக்கு நீங்கள் என்ன சொல்றீங்க இந்த மாதத்தில்? பொருளாதார மேம்பாடு, கல்வி நிலையில் இருக்கிற மாணவ மாணவர்கள் அவர்களுக்கு வழக்கமான அதே மாதிரியான ஒரு படிப்புகள் போயிட்டுருக்கோம், தடை இல்லை. நமக்கு இருக்கக்கூடிய கவனம் இன்னும் மோர் இன்னும் கான்சன்ட்ரேஷன் அதிகப்படுத்தணும். மோர் கான்சன்ட்ரேஷன் என்ன, நமக்கு இருக்கக்கூடிய கவனத்தை அதிகப்படுத்துறது, இன்னும் கொஞ்சம் அதிகமாக அதுக்கான படிப்புக்க வேண்டிய நேரத்தை செலவழிப்பது, இது வழக்கம். இதெல்லாம் பண்ணணும். இதோட சூழல் தான் இந்த. ஏன்னா கல்வி நிலை கடவுளுங்கிறவர் நியாயமாக மாதத்தின் பிற்பகுதி சூரியனோட சேர்ந்து புதனும் உங்கள் கடகத்துக்கு வந்துடுறார். ரொம்ப நல்லது. நம்ம அதை தான் நம்ம எதிர்பார்க்கணும். அதுக்கடுத்து சனி பகவானாக இருக்கிறவர் கடகராசிக்கு 9ஆம் வீட்டில் இருக்கிறார் அப்படின்னா அவர் தைரியத்தை ஃபர்ஸ்ட் கிளாஸ் தைரியத்தை கொடுக்கக்கூடியவரதும் அதுக்கு ஆற கொடுக்கக்கூடிய 6ஆம் இடத்தையும் பார்த்தது ஒரு விசேஷம். அப்போ சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய மனோநிலைகளை மாற்றிக்க வேண்டிய அவசியம் இருக்கும். அதனால் இதெல்லாம் வந்து வழக்கமான ஒன்று. இப்போ ரெண்டு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கலாம். சனி பகவான் நமக்கு எப்படி வந்து அஷ்டமத்திலிருந்து இப்போ பாக்கி ஸ்தானத்தில் போயிட்டாரோ அதே மாதிரி ராகு அஷ்டமத்தில் வந்துட்டாரு. சிரமமான பலனை கொடுப்பாரா? நிச்சயமாக தரமாட்டார். சனி அஷ்டமத்தில் இருந்தால் சிரமம், ராகு அஷ்டமத்தில் இருந்தால் சிரமம் எங்கேயுமே கிடையாது. அதெல்லாம் தேவையில்லாத இந்த அரைகுறை ஜோசியர் சொல்கிறதெல்லாம் கேட்காதீங்க. ஏன்னா அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. ராகு பகவான் 8ஆம் வீட்டில் தான் நல்லதே பண்ணுவார், உறுதி. அதெல்லாம் மாற்றமே இல்லை. நிறைய இடங்கள்ல ராகு கேது பயிற்சிலாம் சொல்ல ஆரம்பிக்கிறேன். நான் ராகு பயிற்சி கொடுக்குறது, ராகு கேது பயிற்சிலாம் கொடுங்க, ஷேடோ பிளானட்ஸ், அது நிழல் கிரகம், அதெல்லாம் ஒன்றும் பண்ணாது. அது ஆன்டி கிளாக் வைஸ் வரும். அதுக்கெல்லாம் நிறைய விளக்கங்கள்லாம் கொடுக்குறாங்க. அதெல்லாம் வேணவே வேணாம். நீ என்ன ஃபாலோ பண்ணக்கூடிய மக்கள் தாராளமாக ஓப்பன் சேலஞ்ச் தருது. இது ஓப்பன் சேலஞ்ச், எங்கே வேணாலும் எப்போ வேணாலும் வாதிடலாம். சும்மா மக்களை குழப்பறதுக்கு எந்த ஒரு காலகட்டத்தில் நான் தனியாக ஒரு வீடியோ விட்டால் அது பார்க்கறத விட இதே மாதிரி வீடியோ விடும்போது தான் இந்த கடகராசி என்பவர்களாவது அதை தெரிஞ்சுப்பீங்க. ஒன்றுமே கிடையாது. நமக்கு நன்மை செய்வதற்காகவே ஜோதிடம் வந்திருக்கு. இது ஏன் ஊடலாக சொல்கிறேன் அப்படின்னா, ராசி பலன்கிறது அதிகபட்சமே இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய 30 நாளைக்கு என்ன இருக்குங்கிறது தான். ஒவ்வொரு நாளும் ஜோசியம் பார்த்துட்டுலாம் இருக்க முடியாது சார். ஒவ்வொரு நாளும் ஜோசியம் பார்க்க முடியுமா? ஒவ்வொரு நாள் நட்சத்திரம் மாறுது. நட்சத்திரம் மாறினா நட்சத்திரம் மாறும்போது பலன் மாறுமா? இன்னைக்கு விட்ட இதே தான் நாளைக்கு, நாளை விட்டால் நாளை மறுநாள், நாளைக்கு அதுதான் உண்மை நடக்கும். ஏதாவது ஒரு புதுசாக நம்ம செய்யணுமா அன்னைக்கு ஜோசியம் பார்க்கணும்.
டெய்லி ஒருத்தர் பிஸ்னஸுக்கு போகிறாரு, அவர் என்ன ஜோசியம் அது என்ன பண்ண போகிறாரு? அதெல்லாம் சும்மா வெற்றி தோல்வி சுகம் துக்கம் இதெல்லாம் வேண்டாங்கிற, அதெல்லாம் வேண்டவே வேண்டாம். டெய்லி அந்த வேலை சார். ஒரு ஜோதிடர், ஒரு தீர்க்கமான ஜோதிடர், நான் ஓப்பன் சேலஞ்ச், எங்கே வேணாலும் எப்போ வேணாலும் யார் வேணாலும் எந்த சூழ்நிலை வேணாலும் எவ்வளோ கூட்டம் இருந்தாலும் 5000 10,000 லட்சக்கணக்கில் இருந்தாலும் இதே வார்த்தை தான் பேசுவேன். இதெல்லாம் ஒன்றுமே இல்லை. தேவைக்கு மட்டும் பாருங்கள். தேவையான ஒரு விஷயத்தை தேவையான அளவு புரிஞ்சுங்க. எதுக்கெடுத்தாலும் அப்படின்னா ஒன்றும் டெய்லி ஜோசியம் பார்த்தா என்ன சார் ஆகும்? டெய்லி ஜோசியம், டெய்லி பஞ்சாங்கத்தில் நட்சத்திரம் இருக்குது. அதோடைய சூழலுக்கு தகுந்த மாதிரி நமக்கான மாற்றத்தை கொடுக்கணும்னா டெய்லி மாற்றம்லாம் கொடுக்க முடியாது. இறைவன் அதுக்காக இல்லை, அவருக்கு பல வேலி. அவர் மாட்டம் அவர் ஏற்கனவே எழுதி வச்சாச்சு. ஒரு நொடி பொழுதுல, ஒரு க்ஷணப்பொழுதுல, ஒரு கன்சிம்டு நேரத்துக்குள்ளே உங்களுடைய விதிகள் நிர்ணயிக்கப்பட்டது பிரம்மாவால். அவர் சிருஷ்டிகர்மா சிருஷ்டி கர்த்தா கண்டிப்பாக உறுதியாக உங்களுக்கு லைஃப் ஸ்டைலை கண்டிப்பாக உறுதி பண்ணிட்டார். அதில் மாற்றுக்கிறதே இல்லை. அது மாதிரி நடக்காது. ஆனால் அதுக்கு நம்ம தெரிஞ்சுக்கணுங்கிற அவசியமும் இல்லை. டெய்லி தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இருக்கே. மாதத்தில் ஒரு நாள் நம்ம தெரிஞ்சுக்கிறோம், எப்பயாவது பார்க்குறோம், நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாருப்பா அப்படின்னா வேலை முடிஞ்சு அது மட்டும் நீங்கள் is going on, உங்களுடைய வேலையை நீங்கள் பார்த்துட்டே இருக்கலாம். தேவையில்லாத அந்த குழப்பத்துக்கு ஆளாகாதீங்க. நிறைய நிறைய பேர் சொல்கிறாங்க, ஒரு எலெக்ஷன் நம்ம சொல்லவே முடியல, சங்கடமாக இருக்குது. அதனால் இதெல்லாம் வேண்டாம். ஏன்னா ஜோதிடம் இது இந்த பதிவு தெளிவாக சொல்கிறேன். நான் வந்து மாதம் மாதம் கிட்டத்தட்ட 3-4 மாதம் நான் வந்து ராசி பலனை கொடுக்கல. என்னுடைய கஸ்டமருக்கு தெரியும், என்னுடைய வியூவர்ஸ் தெரியும். ஏன்னா மார்ச் ஏப்ரல் மே எல்லாம் கொடுக்கவே இல்லை, ஜூன் வரலும் கொடுக்கவே இல்லை. ஏன் கொடுக்கலன்னா என்னப்பா அப்படி நிறைய பேர் கேட்டதுனால இது பதிவாக நான் கொடுக்குறேன். ஏன் நீங்கள் வந்து ராசி பலன் வரல அப்படிங்கிற மாதிரி கமெண்ட்ஸில் இருந்தது, நிறைய ஃபோன் பண்ணி கேட்டாங்க. அதனால் அந்த 4 மாதம் நான் வந்து ராசி பலன் கொடுக்காததுக்கு சில நேரங்களில் ஜோதிட மேலே இருக்கக்கூடிய இந்த மீடியாக்கள் மேலே இருக்கக்கூடிய வெறுப்புகள் தானே, தேவையில்லாத மக்களை குழப்புறாங்க. தேவை மக்கள் மேலே இருக்கக்கூடிய அக்கறை எனக்கு ரொம்ப அவசியம். ஜோதிடம் பார்த்து தான் நான் வந்து சர்வைவல் பண்ணுறேங்கிறது எந்த அளவுக்கு உண்மையோ அந்த அளவுக்கு அதை தாண்டி இருக்கக்கூடிய ஒரு ஒரு விழிப்புணர்வுகள், மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய கவன ஈர்ப்புகள், மக்கள் மீது இருக்கக்கூடிய எனக்கு அக்கறை அதிகம். ஏன்னா தேவையே இல்லாமல் குழப்பாதீங்க. ஜோதிடம் மிக மிக அவசியம், அதில் மாற்றே இல்லை. ஆனால் யாருக்கு எப்போ எங்கே, அதான் யாருக்கு எப்போ எங்கே எங்கே வேணும் கல்யாணம் ஆகுதா அங்கே பார்க்கணும். ஆனால் ஆளுக்கு ஆளு ஒன்று சொல்லும்போது என்ன ஆகிடுன்னா, அவங்க சொல்லக்கூடாதா கருத்து சுதந்திரம், கருத்து சுதந்திரம் சொல்ல அது மக்களுக்கு பலன் தர்றதா இருக்கணும். கருத்து சுதந்திரம் மக்களுக்கு பலன் தர்றதாக இருக்கணும். கண்டிப்பாக மக்களுக்கு எது பலன் தரும் எது பலன் தரும் யாருக்கு தெரியும்? யாருக்குமே தெரியாது இல்லையா? அப்போ நெகட்டிவிட்டி குறைங்க, பாசிட்டிவிட்டி எடுங்க. இப்போ நான் சொல்கிறதும் அதே தான். நான் ஜோதிடம் வேண்டான்னு சொல்லலை. ஜோதிடம் இப்படி தான் போகணும், இப்படி தான் ஜோதிடம். தேவைக்கு தகுந்த மாதிரி ஜோதிடம் பாருங்கள், தேவைக்கு தகுந்த மாதிரி ஜோதிடரை தேர்ந்தெடுங்க. அந்த ஜோதிடர் சொல்கிறது அந்த சரிதானாங்கிறத இறைவன்கிட்ட சொல்லுங்கள். இறைவன் சரியாக இருந்தால் அவரை ஃபாலோ பண்ண சொல்கிறாரு. இறைவன் அவர் சரியில்லை என்றால் அவரை மாற்ற சொல்வார். அதுவும் இறைவன் தான். ஆகினால கண்ணு கிட்டாத ஒரு கலை, தெய்வீக கலை, ஜோதிட கலை. கண்ணு கெட்டாத இறைவன் எங்கேயும் இருப்பார், துணியிலும் இருப்பார், துருமிலும் இருப்பார். அவர்கிட்ட வழிபடுங்க, உண்மையான அன்பை செலுத்துங்க. இறைவன் உங்களுக்கு சரியான வழிகாட்டுதலை கொடுப்பார். இது உத்தரவாதம். இது எத்தனை பேர் நான் எனக்கு முன்னாடி தான் இதான் சொல்லுவாங்க, உனக்கு இறைவன் கொடுப்பார்ப்பா, எல்லா விதத்திலும் கொடுப்பார், கொடுக்க வேண்டியதை கொடுப்பார். நீ தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்கு இவன்கிட்ட போ. இந்த இடத்துல நான் வந்து உங்களுக்கு ப்ராப்பர் கைடு தரேன். அவர் வாயில வந்து உட்கார்றேன், அவர் மூலியமாக நான் தெய்வே மனுஷ ரூபினா, இறைவன் மனுஷ ரூபத்தில் வந்து நமக்கு அனுகிரகம் பண்ணுவாருங்கிறதுக்காக அந்த வார்த்தையை தெய்வ மனுஷ ரூபினான்னு சொன்ன காரணம். இல்லை, இறைவன் கண்டிப்பாக நல்ல ஜோதிடர் மூலியமாக நல்ல விதமான கருத்துக்களை உங்கள்கிட்ட கொடுப்பாருங்கிறத உத்தரவாதத்தை இந்த இடத்துல கொடுக்குறேன்.
இறைவன் நல்ல ஜோதிடர் மூலியமாக நல்ல வாக்குகளை உங்களுக்கு கொடுப்பார், நல்ல ஜோதிடர் காட்டுவார். அதனால் தேவையில்லாத மக்களை எதிர்கால விழிப்புணர்வுக்காக சொல்லக்கூடிய எதிர்கால சந்ததிகள் இதை நம்ம இந்த கலையை, அருமையான கலையை, இன்னும் சொல்லப்போனால் உலகம் தழுவி இருக்கக்கூடிய கலைகளை, இந்த கலையை கரெக்டான பிரயோகப்படுத்த வேண்டிய அடுத்த ஜென்ரேஷன் கொண்டு சேர்க்க வேண்டிய கட்டாயம் நாம் அனைவருக்கும் இருக்குது. அதனால் ஒவ்வொருத்தருமே இதை மாதிரி எல்லாம் முடிவு பண்ணுங்க. ஏன்னா கடகராசிக்காரர்கள்ங்கிறது வந்து அவங்களுடைய ஆற்றலை அவங்களே உணர முடியாது. கடல் அப்படின்றது மாதிரி அந்த கடகராசிக்கு அது இயல்பாக சந்திரன் மனோகாரகன், அதற்கு அதிபதி மனோகாரகன், மனசை சித்தரிக்கக்கூடிய அற்புதமான சந்திர பகவான் கடகராசிக்கு அதிபதியாக போகிறாரு. அதனால் கடகராசிக்கு தான் 5.5, அதேமாதிரி தனுசுக்கு தான் 5.5 அதுக்கு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து இதை பற்றி நிறைய பதிவுகள் கொடுக்கலாம். அதனால் கடகராசி என்பவர்கள் எந்த விதத்திலையுமே எதுலேயும் குறைஞ்சி போயிட மாட்டீங்க. தேவையில்லாத பயத்தை எடுத்துருங்க. உங்களுக்கான விழிப்புணர்வுகள் உண்டு. கல்வி நிலையில் இருக்கிற மாணவர்களுக்கான நியாயமாக அந்த படிப்புகள் போகும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லாயிருக்கும். நல்ல எஜுகேஷன்ஸ் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல என்ன சொல்லப்போனால் கேம்பஸ் இன்டர்வியூ அட்டன் பண்ணி நல்ல வேலை கிடைக்கும். பயப்படாதீங்க. திருமணம் தடையுள்ளவர்கள் திருமணம் நடக்கும். திருமணமானவர்கள் குழந்தை பாக்கியத்திற்கு வேண்டிய குரு பகவான் 12ஆம் வீட்டில் இருந்தாலும் கூட காலதாமதமான குழந்தை கொடுத்தாலும் கண்டிப்பாக குழந்தைகளை குறிப்பாக குரு மாற்றத்திற்கு பிறகு நிகழக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அதற்கு அடுத்தபடியாக பெற்றோர்களை பேணி காக்க வேண்டிய அவசியம் இருக்கும். மருத்துவ ரீதியான சின்ன சின்ன உபாதைகளை நாம் சந்திக்க, ஏன்னா செவ்வாய் மருத்துவக்காரர் கடகராசிக்கு ரொம்ப சிறப்பானவர். ஆகையினால் அதுக்கு சமமான நம்ம கவனமாக இருக்க. சீசனல் ஃபீவர்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள், அதை கண்டு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பெரிய கண்டங்கள்லாம் எதுவும் இல்லை, பயப்பட வேண்டாம். அதே மாதிரி அந்நிய செலாவணிகள் சௌகரியமாக இருக்கும். அதுலேருந்து பொருளாதார மேம்பாடுகள் இருக்கும். பெரியவர்கிட்ட இருக்கக்கூடிய ஆசீர்வாதங்களை மகான்களை சந்திக்க வேண்டிய அவசியங்கள் இருக்கும். நிறைய பொறியியல் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் இன்ஜினியர்ஸ் நல்லாயிருக்கும், டாக்டர்ஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கடுத்து இன்னும் சொல்லப்போனால் நிறைய கேட் ஃபார்ம் கோட் ஃபார்ம் வச்சுருக்காங்க. அதுக்கடுத்து அக்ரிகல்ச்சர் பேஸில் இருக்கிறவங்க, இன்னும் விவசாயத்தில் சிறப்பாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்ல பலனை தரக்கூடியதாக அமையும். ஏன்னா விவசாயத்தை வேண்டிய கிரகம் பகவான் செவ்வாய். நல்ல மழை பெஞ்சா விவசாயம் சிறப்பாக தான் இருக்கும், அந்த கிராப்ஸ் நல்லா இருக்கும். அதனால் அதற்குள்ள சூழலெல்லாம் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தேவையான அளவு தேவைக்கு தகுந்த மாதிரி அவரவர்களுக்கு தகுந்த மாதிரி ஜோதிடத்தை எதிர்பாருங்கள், நம்புங்கள். உங்களுக்கு ஜோதிடம் பலனுள்ளதாக பயனுள்ளதாக இருக்கும் என்று சொல்லி அருகாமையில் உள்ள நியாயமாக சிவாலயங்களுக்கு சென்று விடுவது, பௌர்ணமி அன்னைக்கு இறைவனை வழிபடுவது, இன்னும் சொல்லப்போனால் வெள்ளிக்கிழமையில் அம்பாளுக்கான சூழல் பௌர்ணமி அன்னைக்கு பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதற்கான ஒரு சூழலை அதே மாதிரி இந்த குரு பூர்ணிமான இந்த மாதத்தில் வரக்கூடிய அன்னைக்கு மகான்களை சந்திக்கக்கூடிய குரு பகவான் சந்திக்க, குருன்னா யார் வேணாலும் உங்களுக்கு கல்வி நிலையில் இருக்கிறவங்க குரு தான். அவர்களை சந்தித்து அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஆசீர்வாதங்களை பெற்று எல்லா விதமான இகப்பற சொல்லி நல்ல முத்து போட்டிருந்தீங்கன்னா போதுமானது. தேவைப்பட்டால் நல்ல முத்து போடுங்க. நல்ல முத்துங்கிறது என்ன அப்படின்னா சவுத் சீனு இருக்குது, பல்ஸ்ரா முத்துன்னு இருக்குது. நல்ல முத்துகள்லாம் நீங்கள் அணிவிக்கலாம், நாங்கள்லாம் கொடுக்குறோம். அதனால் அதுக்கான ஒரு சூழலை பாருங்கள், சிறப்பாக இருக்கும். வாய்ப்பு இருக்கிறதுக்கு ஒரு முறை திருப்பதி சென்று வாருங்கள். எல்லா விதமானதும் உங்களுக்கு திருப்பம் ஏற்படும் என்று சொல்லி மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நேர்களே, இந்த Aadhi Andham டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க.